சீமானால் திமுகவுக்கு பிரச்சனை அப்படின்னு பலரும் நினைக்கிறாங்க திமுகவினுடைய கால் மசூருக்கு கூட சீமான சமம் கிடையாது ஒண்ணும் பண்ண முடியாது நீங்க பெரியாரால் தமிழர்கள் பயனடைஞ்சாங்க சாதியை ஒழிச்சாரு இன்னும் பிற நன்மைகளை செய்தார் பெண்ணுரிமைக்காக உரிமைக்காக போராடினாரு அது எல்லாம் ரெண்டாவது ஒரு மனுஷன் இந்த இனத்திற்காக இவ்வளவு உழைச்சிருக்கான்னா அவனுக்காக உயிரை கூட கொடுக்கலாம் அப்படிங்கறக்காக தான் நம்ம இன்றைக்கு திரண்டிருக்கோம் ஆக அந்த மனிதரை கடந்த பத்தாண்டுகளாக இவ்வளவு விழிவாக பேசக்கூடிய சீமானினுடைய அரசியல் அழிவை நாம் ரசிச்சு ரசிச்சு உருவாக்கணும் தெரியாத ஒருத்தனுக்கு விளக்கம் கொடுக்கலாம் அவன் எல்லாம் தெரிஞ்ச ஒரு போர் டுவெண்டி நாய் காசுக்காக எதை வேணா வித்து தெரிஞ்சுக்கலாங்கிற நாய் கிட்ட பத்தாண்டுகளாக நாம் விளக்கத்தை கொடுத்துட்டு இருந்தோம் நீங்க ரோட்ல ஒரு குடியாரம் போனாங்க அவனை சட்டையை பிடிச்சி ரோட்ல எடுத்து மிதிக்குமா அவனுக்கு அறிவுரை சொல்லுவோமா நம்ம அழகு ஜென்டில் மேனுக்கு மாதிரி ஜென்டில் மேன் தன்மையை காப்பாத்திக்கணும் அப்படின்ட்டு சீமானை மரியாதையாக நடத்துவதுதான் முதல் தவறு நம்ம திராவிடத்தை விளக்கறதுக்கு முன்னாடி தமிழ் தேசியவாதின்னு சொல்லக்கூடிய நீ பேசுறது தமிழ் தேசியமாடா அப்படின்னு முதல் நாளே அவனை சட்டையை பிடிச்சி செருப்பு கட்டி அடிச்சிருந்தா இன்னைக்கு இவ்வளவு சிக்கலே கிடையாது நீங்க நினைப்பது போல சீமான் தனிநபர் கிடையாது சீமானுக்காக ஒட்டுமொத்த பார்ப்பன லாபியும் இந்திய பியூரோகிரசியும் சப்போர்ட்டா இருக்கும் போது அவ்வளவு சாதாரணமாக நீங்க சீமான இடம் ஓட்டு விட கூடாது சீமானுங்கிற முகத்துக்கு பின்னாடி பார்ப்பனியம் தான் ஒளிஞ்சிருக்கு சங்கேரி ராஜ்குமார் அவர்களை எதிர்த்து ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்களை எதிர்த்து சீமான் தரப்பிலிருந்து பேட்டி கொடுக்கிற அப்படின்னு சிலர் வந்திருக்காங்க இதுல வந்திருக்கக்கூடியவங்க தங்களை விடுதலை புலிகளின் பொறுப்பாளர் அடையாளப்படுத்திக்கிறாங்க உண்மையில் விடுதலை புலிகளான் பொறுப்பாளராக இருக்கக்கூடியவங்க தங்களுடைய முகத்தையே காட்ட மாட்டாங்க பொட்டமான அவர்களை சொன்ன போது யாருமே வரல எப்படி விடுதலை புலிகளினுடைய இதயமாகவே திகழ்ந்த பொட்ட மாணனி மயிர்னு சொல்லலாம் அப்படின்னு இவனுக்கு அவனுக்குமே கோவம் வரல நீங்க நியாயப்படி பெரியார் என்னும் பெருநெருப்பு அப்படிங்கிற தலைப்புல இந்த கூட்டம் நடக்குது ஆனா சீமானுக்கான பாராட்டு விழா அப்படின்னு இந்த கூட்டம் நடந்திருக்கணும் என கடந்த பல பல ஆண்டுகளாக சீமானை சிஸ்டமேட்டிக்காக இயக்கமாக இங்கே யாரும் எதிர்க்கல தனிப்பட்ட புரூட்டஸ் தனிப்பட்ட கரிகாலன் தனிப்பட்ட மனோஜ் அப்படின்னு தனிநபர்களாக இருந்த சீமான் எதிர்ப்பானது இன்றைக்கு ஒட்டுமொத்த இயக்கங்களும் கட்சிகளும் சீமானுக்கு எதிராக அணி அதற்கு முதல்ல நாம் சீமானுக்கு நன்றி தெரிவிக்க வேண்டிய தேவை இருக்குது நீங்கள் தொடர் இந்திரகுமார் பேசும்போது கூட சொன்னார் நீங்கள் ஏங்க சீமானையும் எதிர்க்கிறீங்க அப்படின்னு பலரும் கேட்டாங்க அப்படின்னு அப்படி இருந்த சூழல் மாதிரி சீமானை புரூட்டஸ் பாணியில் மனோஜ் பாணியில் தான் கையாளணும்பா அப்படின்னு இத்தனை நாள் நமக்கு எதிர்ப்பு தெரிவித்தவங்க கூட ஒரு பிள்ளைக்கு வந்து சேர்ந்துருக்காங்க ஆக அந்த வகையில் சீமானுக்கு நாம் நம்முடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம் இதில் என்னன்னாங்க சீமான் புதுசாக இன்றைக்கு பெரியார் எதிர்ப்பாளராக மாறல என்றைக்கு பெரியாரை நாங்கள் தலைவராக ஏற்றுக்க மாட்டோங்க தலைவர் வழிகாட்டிதான் அப்படின்னு என்றைக்கு சொன்னாரோ அதை விட பெரியாருக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட் கிடையாது இந்த மண்ணுக்காக தொண்ணூற்றி நான்கு ஆண்டு வரை மூத்திர சட்டியை சுமந்து கொண்டு சாகும் தருவாய் வரை உழைத்த ஒரு தலைவனை ஒருத்தன் என்னைக்கு தமிழம் கிடையாது கன்னட அப்படின்னு சொல்கிறான்னா அன்னைக்கே சீமான் எதிரி ஆனால் என்ன கெடுவாய்ப்பாக அன்னைக்கெல்லாம் சீமானை புரிந்து கொள்ளாதவர்கள் கூட இப்போது சீமானை எதிர்த்துருக்காங்க காரணம் பெரியார் சொந்த தங்கையோடு அக்காவோடு உறவுகளை சொன்னார் அப்படின்னு ஒரு சென்சிட்டிவான விடயத்தை சீமான் டச் பண்ண காரணத்தால் இத்தனை பேர் இன்றைக்கு சீமானுக்கு எதிராக ஒரு ஒருவேளை இப்படி நினைச்சு பாருங்களேன் சீமானு இந்த விடயத்தை இப்போ பேசல ஒரு ஐந்து ஆண்டுகள் கழிச்சு தான் பேசுறார் பத்து ஆண்டுகள் கழிச்சு தான் பேசுகிறாருன்னா சீமானுக்கு எதிராக நாம் மனிதர் இருக்கவே மாட்டோம் நாம நாம சொல்றது இயக்கங்களை கட்சிகளை அதனால தான் தொடர்ச்சியாக நான் சீமானுக்கு நன்றி தெரிவிக்கிறேன் நீங்க சீமான் தொடர்ச்சியாக பெரியாரை திட்டும்போது போது இந்த இரண்டு வாரங்களாக சொல்றேன் அதை பார்த்து எனக்கு கோவரில் மகிழ்ச்சியா இருக்கேன் மகிழ்ச்சியாக தினமும் தூங்குற ஏன்னா ஒரு சில பேர் மட்டும் சீமானை எழுதிட்டு இருந்தது மாதிரி எல்லாரும் டென்ஷன் ஆகிறாங்க எல்லாரும் சீமானுக்கு அணி எதிராக அணிதிருகிறாங்க இதை பார்க்கும்போது நமக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்குது சீமானுக்கான அஸ்தமனத்திற்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அணிதிரண்டு இருக்கு அப்படிங்கிற வகையில் நமக்கு மகிழ்ச்சி தான் நீங்கள் இந்த இரண்டு வாரங்கள் மூன்று வாரங்களாக பெரியாருக்கு எதிராக பேசி இருந்த சீமான் சப்ஜெக்டில் புதிதாக சங்ககிரி ராஜ்குமார் அப்படின்னு ஒருத்தர் அறிமுகமாகி தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாதுங்க ஈழ அரசியலுக்கும் அவன் ஒரு பச்சை துரோகி அப்படின்னு அம்பலப்படுத்தும் விதமாக தலைவரோடு சீமானு எடுத்துக்கொண்ட புகைப்படமே ஒரு போலி அதை எடிட் செய்து கொடுத்ததே நான் தான் அப்படின்னு ஒரு துவக்கப்புள்ளி வைக்கிறார் அதன் நீச்சியாக தேசிய தலைவர் அவருடைய அண்ணன் மகனான கார்த்திக் மனோகரன் அவர்கள் சீமானுக்கு எதிராக பேட்டி கொடுக்கிறார் அதன் தொடர்ச்சியாக சீமானோடு ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டத்தில் இருந்த ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்கள் பேட்டி கொடுக்கிறார் ஆக பெரியாரை தொட்ட புள்ளியிலிருந்து சீமானுக்கான அரசியலானது அஸ்தமனமாகிவிட்டது அப்படிங்கிற அடிப்படையில் சீமானினுடைய அரசியல் அடிப்படையே ஈழம்தான் அந்த ஈழத்தை ஒட்டியே ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய கேள்விக்குறியானது சீமானை நோக்கி இன்றைக்கு எழுப்பப்பட்டிருக்கு இதில் என்னென்னா அந்த ரெண்டாயிரத்தி எட்டு ஈழப்பயணத்தை ஒட்டி தான் இந்த விவாதமானது போயிட்டுருக்கு அதில் மிக முக்கிய பங்காற்றிய அண்ணன் வன்னியரசன்ன மேடையில் இருக்கார் நான் பல ஆண்டுகளாக இதை பதிவு பண்ணுவேன் ரெண்டாயிரத்தி எட்டின் போது அண்ணன் வன்னியரசன்னன் ரெக்கமெண்டேஷன்லேயும் என் ரெக்கமெண்டேஷன்லையும் சீமான் ஈழத்துக்கு போனார் சரி ஈழத்திற்கு போய் ஒரு ஃபோட்டோ எடுத்தார் ஆனால் அவர் கதை போல தேசிய தலைவர் பிரபார்னவர்களுடைய நன்மதிப்பை பெற்றவராக புலிகளினுடைய அன்புக்கு பாத்திரமானவராக சீமான் ஒரு கதை சொல்கிறார் பார்த்தீங்களா அதற்கு ஒரு லாஜிக் வேணும்ல ரெண்டாயிரத்தி எட்டுல போறார் தேசிய தலைவர் தம்பி சீமான் வந்துட்டாரு ஆங்கிலம் கலந்த பேசினா தம்பி கோச்சுக்குவாரு சீமான் இருந்திருக்கார் அவர் கதைப்படி ஹிஸ்டரி வேணும்ல நீங்க இன்றைக்கு ஐயா வைகோ அவர்களுக்கும் ஈழத்துக்கும் சம்மதம் கிடையாதுப்பா வைகோ அவர்களுக்கும் புலிகளுக்கும் சம்மதம் கிடையாது அப்படின்னு யார் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க ஏன்னால் அதற்கு ஒரு ப்ரீ ஹிஸ்ட்ரி இருக்குது அதே போல் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் இருக்கார் அண்ணன் ஆறுசாமி அவங்க இருக்காங்க அவங்களுக்கும் புலிகளுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது ஏன்னா அவங்க தொண்ணூறுகளில் தொண்ணூற்றி ஒன்றில் இந்திய அமைதிப்படையானது ஈழத்தில் இருந்தபோது வைகோ அவர்களாகட்டும் ராமகிருஷ்ணண்ணன் ஆகட்டும் குளத்தூர்மணியண்ணனாகட்டும் எல்லாரும் ஈழத்துக்கு போகிறாங்க போகிறக்கு அவங்களுக்கு ஒரு ப்ரீ ஹிஸ்ட்ரி இருந்துச்சு அங்கே பயணிப்பதற்கு முன்னாடி கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் புலிகளுக்காக ஆயுதம் தயாரித்து கொடுத்தார் அண்ணன் குளத்தூர்மணி அவர்கள் பயிற்சி எடுக்க தளம் அமைத்து கொடுத்தார் வைகோ அவர்கள் காயம்பட்ட புலிகளை பேணி பாதுகாத்தார் புலிகளின் குரலாகவே திகழ்ந்தார் ஒரு ப்ரீ ஹிஸ்டரி இருந்துச்சு அப்படி சீமானுக்கு ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி புலிகளோடு நான் நட்பில் இருந்தேன் தேசிய தலைவர் பிரபாரன் அவர்களுடைய அன்புக்கு பாத்திரமானவாக இருந்தேன் அப்படின்னு சொல்ற எதாச்சும் ப்ரீ ஹிஸ்டரி இருக்கா அப்படின்னு கேளுங்க கேளுங்கன்னு தொண்டை தண்ணி வத்த பத்தாண்டுகளாக கேட்டுகிட்டு இருந்தோம் நாம் எல்லாரும் எதோடு நின்றுட்டோம்னா ஏங்க அவர் ஆமக்கறி சாப்பிட்ருக்க மாட்டாருங்க ஆமக்கறி அங்கே புலகத்துல கிடையாது அந்த படம் ஃபேக்குங்க அப்படின்னு இதோடு நின்றுட்டோமே ஒழிய நான் என்னங்கிறேன்னா ஆமக்கரியே சாப்பிட்ருக்கட்டுங்க ஆமக்கறி நீங்கள் அழிந்து போன டைனோசர் கறி அதெல்லாம் கூட சாப்பிட்ருக்கட்டும் பிரச்சனை அது கிடையாது பிரச்சனை என்பது ரெண்டாயிரத்து எட்டுக்கு முன்னாடி புலிகளுக்கும் ஈழத்திற்கும் சீமான் செய்தது என்ன ரெண்டாயிரத்தி ஏழுல ஈழத்திற்காக சீமான் ஆயுதம் தயாரித்து கொடுத்தார் அந்த பாசத்தில் பிரபாரன் அவருடைய அன்புக்கு பாத்திரமானார் ரெண்டாயிரத்தி அஞ்சுல அண்ணன் வன்னியரசு அவர்கள் போல கடல் மார்க்கமாக புலிகளுக்கு பல உதவிகளை சீமான் செய்தார் இரண்டாயிரத்துல இந்த உதவியை சீமான் செய்தார் இதை செய்த காரணத்தால் ரெண்டாயிரத்தி எட்டுல பிரபாரன் அவர்களுடைய அன்புக்கு பாத்திரமானவராக சீமான் மாறினார் அப்படின்னு சொல்கிறக்கு ஏதாச்சும் வரலாறு இருக்கான்னு இதை நோக்கி நாம் கேள்வி எழுப்பியிருக்கணும் ஆனால் இதை நோக்கி ரொம்ப தாமதமாக தான் நாம் கேள்வியை எழுப்பணும் இன்றைக்கும் கேள்வி எழுப்புகிறோம் இப்போது கூடங்க நீங்கள் சங்ககிரி ராஜ்குமார் அவர்களை எதிர்த்து ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் அவர்களை எதிர்த்து சீமான் தரப்புலேருந்து பேட்டி கொடுக்குறா அப்படின்னு சிலர் வந்திருக்காங்க இதில் வந்திருக்கக்கூடியவங்க தங்களை விடுதலை புலிகளின் பொறுப்பாளர் வேறு அடையாளப்படுத்திக்கிறாங்க உண்மையில் விடுதலை புலிகளான் பொலி பொறுப்பாளராக இருக்கக்கூடியவங்க தங்களுடைய முகத்தையே காட்ட மாட்டாங்க ஏன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் போர் முடியுது போர் முடிந்த பிறகு பல புலம்பெயர்ந்த நாடுகளுக்கு புலிகள் தப்பிச்சு போறாங்க அப்படி தப்பிச்சு போனவங்க தங்களை புலிகள்னு அடையாளப்படுத்திக்கக்கூடிய கூடிய இடத்திலேயே கிடையாது ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுன்னு நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் புலிகளுடைய மிக முக்கிய பொறுப்பாளராக இருந்த அண்ணன் பருதி அவர்கள் பிரான்சில் கொல்லப்பட்டார் சிங்கள உளவுத்துறையால் எந்த அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு யார் யாரெல்லாம் புலிகள்னு அறியப்பட்டாங்களோ அவங்க தேடி தேடி வேட்டையாடப்பட்டாங்க அந்த சூழல் இன்றைக்கும் இருக்கு இப்போது நான் இவர் தேசிய தலைவருடைய மேய்காப்பாளர் கதிர் அப்படின்னு சொல்லிட்டு சில ஆடியோக்கள் போடுறோம் அவர் தன்னுடைய முகத்தை காட்டியது கிடையாது அவருடைய நேரடி தொடர்பும் நாம் எடுப்பது கிடையாது அப்படிதான் சூழல் இருக்கும்போது இப்போ இப்ப ரெண்டு நாளா நான் தலைவருடைய மைக்காப்பாளரு நான் அவருங்க இவருங்கன்ட்டு புலிகளின் தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு முகத்தை காட்டி கொண்டு சீமானுக்கு ஆதரவாக வந்து பேசுறாங்க இருக்க முடியாது அல்லது ஒரு காலத்தில் புலிகளாக இருந்து இன்றைக்கு சிங்கள உளவுத்துறையினுடைய கை கூலிகளாக மாறிப்போனவர்களாகத்தான் இருப்பாங்க அப்படித்தான் நாம் அவங்களை பார்க்க வேண்டியது இருக்கு நீங்க இதுல என்னன்னா இன்னைக்கு சீமானுக்காக வந்திருக்க இவங்க யாருமே இதே சீமான் நீங்கள் பொட்டமானவர்களை மயிருன்னு போது யாருமே வரல எப்படி விடுதலை புலிகளினுடைய இதயமாகவே திகழ்ந்த பொட்டமானனி மயிர்னு சொல்லலாம் அப்படின்னு இவனுக்கு எவனுக்குமே கோபம் வரல நீங்கள் அதே போல் ரெண்டாயிரத்தி ஒம்போதுக்கு பிறகு சிங்கள கட்டுப்பாட்டில் இருந்து அதன் பிறகு பல புலிகள் விடுவிக்கப்பட்டாங்க விடுவிக்கப்பட்ட புலிகள் ஒவ்வொருவராக மர்மமான முறையில் இறந்து போனாங்க நீங்கள் அக்கா தமிழினி உட்பட பலரும் இறந்தாங்க அதற்கு இந்த டீம் யாருமே அறிக்கை விடலை யாருக்கும் கோவப்படலை இன்னைக்கு சீமானுக்காக இன்னைக்கு பருந்து கட்டிட்டு வந்திருக்காங்கன்னா சீமானுக்கு ஆபத்து சீமானை காப்பாத்துங்க அப்படின்னு இந்திய உளவுத்துறையும் சிங்கள உளவுத்துறையும் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் அடிப்படையில் சீமானுக்காக வந்திருக்கக்கூடிய துரோகிகள் இவர்கள் அப்படின்னு தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்கு நீங்க இன்றைக்கு ஒட்டுமொத்த இயக்கங்களும் கட்சிகளும் சீமானுக்கு எதிராக அணிதிரண்டு இருக்காங்க பலரும் என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா ஏப்பா சீமானுக்கு எதிராக இவ்வளவு எவிடன்ஸ் வந்துருச்சு சீமான் முடிஞ்சா இருப்பா அப்படின்னு எங்கிட்டேயே பலரும் சொல்றாங்க இது சின்ன காயம் ஏற்பட்டிருக்கு அவ்வளோதான் இந்த சின்ன காயத்தை பெரிதாக்கி சீமானை அரசியல்ல அணு அணுவாக அழித்து சீமானை புதைக்கும் சீமானை புதைக்கணும்னா சீமானுடைய அரசியலை சீமானுடைய அரசியலை புதைக்கும் வரை இந்த வேலை தொடர்ந்தால் தான் சீமானை அழிக்க முடியும் நீங்க நினைப்பது போல சீமான் தனிநபர் கிடையாது சீமானுக்காக ஒட்டுமொத்த பார்ப்பன லாபியும் இந்திய பியூரோக்ரஸியும் சப்போர்ட்டாக இருக்கும்போது அவ்வளவு சாது சாதாரணமாக நீங்கள் சீமானை எடை ஓட்டு விடக்கூடாது சீமானுங்கிற முகத்துக்கு பின்னாடி பார்ப்பனியம் தான் ஒளிஞ்சிருக்கு ஆக அந்த சீமானை ஒழிப்ப கடந்த பத்தாண்டுகளாக எனக்கு தெரிஞ்சு தனிநபரான ப்ரூட்டஸ் தனிநபரான கரிகாலன் இவங்க போன்றவங்க தான் பெரும்பனையாற்றுனாங்க நான் இயக்க பின்னணி கொண்டவன் நான் வேலை செய்கிறது பெருசு கிடையாது ஆனால் தனிநபராக இருந்து கொண்டு சீமானுக்கு எதிராக தொடர்ச்சியாக தோழர் புரூட்டஸ் போன்ற தோழர்களும் கரிகாலன் போன்ற தோழர்களும் தான் விளையாட்டுனாங்க அவங்களுக்கு நான் என்னுடைய ஸ்பெஷல் நன்றிகளை தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் ஏன்னா இந்த வேலையானது இயக்கங்கள் செஞ்சுருக்கணும் இயக்கங்கள் செய்யாத வேலையை தனிநபர்களாக அவங்க செஞ்சாங்க அவங்க செய்யாமல் இருந்திருந்தாங்கன்னா அந்த இடம் சீரும் ஆக அவர்களாக பார்த்து ஒரு வேலையை செய்தது சமூகக்கு பயன்பட்டுருக்கு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு நீங்கள் சீமானால் திமுகவுக்கு பிரச்சனை அப்படின்னு பலரும் நினைக்கிறாங்க திமுகவினுடைய கால் மசூருக்கு கூட சீமான் சமம் கிடையாது ஒன்றும் பண்ண முடியாது ஆனால் பிரச்சனை எங்கேன்னா சீமானுங்கிற நபர் இந்த அரசியல் களத்தில் இருக்கும் வரை இடதுசாரி இயக்கங்களும் பெரியாரி இயக்கங்களும் அடுத்த கட்டத்திற்கு நகர முடியாது ஏன்னா சீமான் ஒரு ஃப்ராடு ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர்ஜரி எச்ச பையன் ஆனால் சீமான் பின்னாடி நிற்கக்கூடிய தம்பிகள் உண்மையாகவே இந்த இனத்திற்காக இந்த மொழிக்காக ஏதோ பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க அங்கே போய் மாட்டியிருக்காங்க அவங்கள்லாம் உண்மையாகவே பெரியாரி இயக்கங்களின் பக்கம் அம்பேத்கர் இயக்கங்களின் பக்கம் இடதுசாரி இயக்கங்களின் பக்கம் இருக்க வேண்டிய இளைஞர்கள் ஆக அவர்களை நாம் மீட்டெடுக்கணும்னா சீமானுங்கிற நபரை இந்த அரசியல் கட்டத்திலிருந்து அப்புறப்படுத்தணும் அப்புறப்படுத்தினாதான் அந்த இளைஞர்களை நம் பக்கம் கொண்டு வர முடியும் நான் சுட்டி காட்டினது போல இவங்க யாருமே இயக்க பின்னணி கொண்டவங்க கிடையாது அப்படின்னு அப்படின்னு என்ன அர்த்தம்னா இயக்க பின்னணி கொண்டவர்களில் யூடியூப் சேனல் தொடங்குறதுக்கு யாருமே முன் வரல ஏன்னா ஒரு ஆயிரம் பேர் இயக்கத்துக்குள்ளே வந்தாதான் அதில் ஆர்வக்கோளாராக ஒரு ரெண்டு பேர் இந்த வேலையை செய்வாங்க ஆக ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்துக்கு பிறகு இயக்கங்களை நோக்கிய இளைஞர்களுடைய வரத்தே உண்மையில் குறைஞ்சிருக்கு அதுதான் உண்மை அதற்கு காரணம் சீமானுங்கிற இந்த நபரை பார்ப்பனியமானது திட்டமிட்டு வளர்த்தெடுத்து இயக்கங்களை மட்டுப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை அதை நம்ம வெளிப்படையா பேசணும் ஆக இயக்கங்களை நாம் வளர்க்கணும்னா சீமானை மட்டுப்படுத்தணும் சீமானினுடைய அரசியலை அழிக்கணும் அழிச்சாதான் இயக்கங்கள் வளர முடியும் இயக்கங்களை நோக்கி இளைஞர்கள் வருவாங்க அப்படி இயக்கங்களை நோக்கி வரக்கூடிய இளைஞர்களை அரசியல் படுத்திதான் பாஜகவை எதிர்க்க சிலர் ஆர் எதிர்க்க சிலர் இப்படிங்கிற நெட்வொர்க்கை நம்மால் உருவாக்க முடியும் ஆக இயக்கங்களுடைய வளர்ச்சியை நாம் மறுபடியும் துவங்க வேண்டும்னா அதற்கு சீமானினுடைய அரசியல் அழிவு தான் ஆரம்பம் அதை நாம் செய்து முடித்தால் தான் இயக்கங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போக முடியும் அப்படிங்கிறத தொடர்ச்சியா நான் சொல்லிட்டு இருக்கேன் ஆக அந்த வேலையை தொடர்ச்சியா நான் செய்வேன் என்னோடு துணை நிற்கக்கூடிய தோழர் மைனர் ஆகட்டும் தோழர் கரிகாலன் தோழர் இந்திரகுமார் இவர்களும் இந்த வேலையை செய்து முடிக்க உறுதுணையாக இருப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம் இந்த நிகழ்ச்சியை ஈரோட்டில் நடத்துகிறோம் நீங்கள் வேலூர் கேஎம்சியினுடைய மூத்த மருத்துவர் ஐயா பெரியார் அவருக்கு மருத்துவம் பார்த்த ஜான்சன் நினைக்கிறேன் பேர் அவர் பெரியார் அவருடைய உடல்நிலையை சோதித்துட்டு ஒரு விடயத்தை சொல்கிறார் பழுதடைந்த ஒரு கெடிகாரம் இன்னும் சரியாக நேரத்தை காட்டிக் கொண்டுள்ளது அப்படின்னு பதிவு பண்றார் நீங்க இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில கோவையிலிருந்து நான் வந்திருக்கேன் இதுவே எனக்கு தலைவலி காய்ச்சல் வேற ஏதோ உடல் உபாதைன்னா நான் வந்திருப்பேன் அப்படின்னு உறுதி சொல்ல முடியாது ஏன்னா நம்ம சராசரி மனிதர்களாக வாழக்கூடியவங்க ஆனா பெரியார் நீங்கள் வெறுமனே மூத்திர சட்டியோடு பயணித்தார் அப்படின்னு சிம்பிளாக நம்ம சொல்கிறோம் அந்த மூத்திர சட்டியோடு பயணிப்பது சாதாரண விடயம் கிடையாது நீங்கள் ஒவ்வொரு சொட்டு மூத்திரம் வரும்போதும் நீங்கள் ஊசியால் குத்துபது போல் வலிக்கும் நீங்கள் பெரியார் அவர்களுக்கு இருந்த குடலிறக்க நோயானது ஒரு மனிதனுக்கு வரவே கூடாத நோய் நீங்கள் பலருக்கும் கிட்னி ஸ்டோன் வந்திருக்குங்க தண்ணி நிறையா குடிக்காட்டி கிட்னி ஸ்டோன் வர ஆரம்பிக்கும் லைட்டாக வலிக்க ஆரம்பிக்கும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஸ்டோன் நகர நகர உள்ள வழி தாங்க முடியாது அதுவும் கிட்னி ஸ்டோன்லாம் இரவு வந்துருச்சுங்க வைங்களா எப்படா விடியும் எப்படா ஆஸ்பத்திரிக்கு ஒல்லான்னு நம்ம காத்துட்டு இருப்போம் ஆனால் பெரியாருக்கு அந்த குடல் இறக்க நோயானது குடல் இறங்கணும் என்னவும் நினச்சி பாருங்கள் குடற்பையிலிருந்தே குடல் இறங்குதுன்னா அடுத்த நொடி விஷம் குடிச்சு செத்து போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த வழி இருக்கும் நீங்கள் இறக்க நோயோடு சேர்த்து அந்த குடல் இறங்க இறங்க பெரியாரினுடைய விதைப்பையும் கீழே அழுத்தப்படும் எவ்வளோ வழி இருக்கும்னு நினச்சி பாருங்க அந்த வழியோடு ஒரு மனிதன் தான் சாகும் தருவாயில் வரை இந்த இனத்திற்காக உழைச்சிருக்கான்னா அந்த மனிதனை எதிர்க்கக்கூடிய எவனா இருந்தாலும் அரசியல் களத்திலிருந்து நாம் அழித்தொழிப்போம் அப்படிங்கிற சபதத்தை நாம் ஏற்கணும் நீங்க பெரியாரால் தமிழர்கள் பயனடைஞ்சாங்க சாதியை ஒழிச்சாரு இன்னும் பிற நன்மைகளை செய்தார் பெண்ணுரிமைக்காக போராடினாரு அது எல்லாம் ரெண்டாவது ஒரு மனுஷன் இந்த இனத்திற்காக இவ்வளவு உழைச்சிருக்கான்னா அவனுக்காக உயிரை கூட கொடுக்கலாம் தான் ஆக அந்த மனிதரை கடந்த இவ்வளவு பேசக்கூடிய சீமானினுடைய அரசியல் அழிவை நாம் ரசிச்சு ரசி உருவாக்கணும் சீமான் ஏதோ ஒரு சராசரி அரசியல் கட்சி தலைவரப்பா அப்படின்னு நாம் கடந்து விடக்கூடாது கடந்த பத்தாண்டுகளாக என்ன தப்பு பண்ணிட்டோம்னாங்க சீமானை ஒரு நேர்மையான எதிரியாக ஆப்போசிட்ல உட்கார வச்சுக்கிட்டு சீமான் அவர்களை நீங்கள் நினைப்பது போல கிடையாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் இது நடந்தது தெரியுமா அப்படின்னு நம்ம விளக்கம் கொடுத்தே பத்தாண்டுகளை வீணாக்கிட்டோம் நீங்கள் திராவிடத்தை பற்றி ஒருத்தனுக்கு தெரியலப்பா தெரியாத ஒருத்தனுக்கு விளக்கம் கொடுக்கலாம் அவன் எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஃபோர் டுவெண்ட்டி நாய் காசுக்காக எதை வேணால் வித்து திரிங்கலாங்கிற நாய்கிட்ட பத்தாண்டுகளாக நாம் விளக்கத்தை கொடுத்துட்டு இருந்தோம் நீங்கள் ரோட்டில் ஒரு குடியாரம் போனாங்க அவனை சட்டையை பிடிச்சி ரோட்டில் எடுத்து மிதிக்குப்போமா அவனுக்கு அறிவுரை சொல்லுவோமா நம்மளுக்கு ஜென்டில் மேனுங்க மாதிரி ஜென்டில் மேன் தன்மையை காப்பாற்றிக்கணும் அப்படின்ட்டு சீமானை மரியாதையாக நடத்துவது தான் முதல் தவறு இதில் என்னன்னா திராவிடம் மிஸ்ஸஸ் தமிழ் தேசியம்னு ஒரு தலைப்பெல்லாம் விவாதங்கள் நடந்துச்சு முதல்ல அவனை தமிழ் தேசியவாதியாக அங்கீகரித்து அந்த விவாதங்கள்லேயே நம்ம கலந்துருக்க கூடாது நம்ம திராவிடத்தை விளக்கிறதுக்கு முன்னாடி தமிழ் தேசியவாதின்னு சொல்லக்கூடிய நீ பேசுறது தமிழ் தேசியமாடா அப்படின்னு முதல் நாளே அவனை சட்டையை பிடிச்சி செருப்பை கட்டி அடிச்சிருந்தா இன்னைக்கு இவ்வளோ சிக்கலே கிடையாது ஆக அதை செய்து முடிக்கக்கூடிய வேலையை இளைஞர்களாகிய நாங்க பார்த்துக்குறோம் தயவு செய்து நாகரீக அரசியல் செய்யக்கூடியவங்க ஜென்டில்மேன் தன்மையை கடைபிடிக்கக்கூடியவங்க சீமான் எதிர்ப்புக்கு வராதிங்க அந்த நாயை நாங்க பாத்துக்கிறோம் உங்க கையில் அவன் இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய தன்மையால் சீமானம் ஒண்ணு செய்ய முடியாது அந்த வேலையை நாங்கள் பாத்துக்கிறோம் ஆக தயவு கூர்ந்து சீமான் எதிர்ப்பை வீரியப்படுத்துங்க அல்லது எங்கள் கையில இந்த பொறுப்பை கொடுத்துருங்க நாங்க பாத்துக்கிறோம் நீங்க அந்த வேலை பத்தாண்டுகளாகவும் நடக்கல முன்னாடியே சொன்னது மாதிரிங்க இப்போ அவன் பெரியாருக்கு எதிராக பேசல பெரியார் தலித்துகளுக்கு விரோதி பெரியார் இஸ்லாமியர்களுக்கு விரோதி பெரியார் தமிழினத்துக்கு விரோதி அப்படின்னு பெரியாருக்கு எதிராக பத்தாண்டுகளாக அவனுக்கு கட்டாத பட்டம் கிடையாது அப்போதே நம்ம கோவப்பட்டிருக்கணும் இப்போது வந்து இருக்கக்கூடிய கோவமும் எழுச்சியும் பத்தாண்டுகளுக்கு முன்னாடி வந்துருச்சு வந்துருச்சுன்னா இன்றைக்கு இந்த சிக்கலே கிடையாது நீங்கள் ஒன்றும் இல்லைங்க முப்பது லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கான் அந்த முப்பது லட்சத்தில் இருபத்தி எட்டு லட்சத்தை விடுங்க வெறுமனே ரெண்டு லட்சம் இளைஞர்கள் தமிழ்நாட்டில் பெரியாருக்கு எதிராக சிந்திக்கிறாங்க பின்னடைவு மாப்போசி மாப்போசி கேட்பதை பேசுவதை ஒரு நூறு பேர் கேட்பாங்க பிறகு சமூக வலைதளங்களுடைய வளர்ச்சியும் நாம் தமிழனுடைய வளர்ச்சியும் பேரலனா நடக்குது ஆக நம் கையில் இருந்திருக்க வேண்டிய சமூக வலைதளங்களானது வலதுசாரிகளின் கைக்கு போய் பெரிய அளவில் சீமானனுடைய வளர்ச்சிக்கு சமூக வலைதளங்கள் ஒத்துழைச்சிருக்கு ஆக இனியும் நாம் ஏப்பா பெரியார நூறு வருஷமா யாருமே எதிர்க்கலையா பெரியாரெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுப்பா பெரியாரை எதிர்ப்பவங்க ஆட்டோமேட்டிக்காவும் அழிஞ்சு போயிடுவாங்கப்பா அப்படின்னு நம் கடமையிலிருந்து டெடிகேட்டடாக அணுதினமும் சீமான எதிர்ப்பை நாம் செய்தே ஆகணும் அவன் வேலை செய்யறான்லங்க டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் முன்னூத்தறு அறுபத்தஞ்சு நாளும் பார்ப்பனியத்துக்கு ஆதரவு ஒருத்தர் வேலை செய்கிறான்னா அவனை வீழ்த்தணும்னா அதே அர்ப்பணிப்போடு அதே வெறியோடு அவனை அடிச்சாதான் உண்டு அந்த வேலையை நிச்சயம் நாம் செய்து முடிப்போம் நன்றி